ஜார்ஜ் ஜோசப் கவிதைகள். வாசிப்பவர் பிரபாகரன். முதல் கவிதை. கைவிட நேர்ந்த சொற்களை, உயிர்பற்று போனவற்றை மீண்டும் அள்ளி புனலில் எறிந்தேன். தீமூட்டி காய வைத்தேன். நிலத்தில் சலித்தெடுத்தேன். காலின் அடியில் வைத்து குரல் வளையை நசுக்கினேன். தன்மானமிக்க சொற்கள் பிழைத்து கொண்ட திமிருடன் உன் மூதாதையை இன்று உன்னை நாளை இன்னொருவனை என பார்த்து கொண்டேதான் இருப்பேன். இவ்வளவு பதைபதைத்தாயே, விரக்தியின் உச்ச பேதலிப்பில் சங்கில் குதித்தாயே, நீ மீட்டெடுக்க வேண்டிய அர்த்தங்கள் என்னிடம் உண்டென்றா நினைக்கிறாய் என்றன. கைவிடுதல் ஒரு முறைக்கானது என்று புரிந்தது. இரண்டாவது கவிதை. எத்தனையோ காலமாய் அடங்கி நின்ற ஆதங்கம் மடைமாற வழியின்றி சீறிவிட்டது. முகம் காண விருப்பம் கொள்ளா புறக்கணிப்பின் தசை சுருக்கங்கள் ஒருமுறையேனும் முகம் பார்த்து நிகழட்டும் என்ற ஆவல் தீராதே வடிந்துவிடும் இந்நாட்களில், முடிந்தால் கூடுமானால் நுரை தழும்ப பருகு என்னை என்று யாசிக்கும் மது போலவேனும் உண்மையாய் பொங்கும் முகம் காண வாய்க்கட்டும். மூன்றாவது கவிதை. குழந்தையின் முகம் கொண்டு முதுமையின் உடல் பூசி அமர்ந்திருந்தாள் அருகில் மூப்பின் கிலேசத்துடன். கிள்ளை மொழி உகுக்கும் பிள்ளையின் சுணக்கம். ஒரு கையால் பிஞ்சின் மப்படித்த வயிற்றை நீவியவாறு மற்றதனால் மருந்து குப்பியின் மூடியை திருகியபடி தூங்கிப் போனாள். அவளது வெடிப்புண்ட வலப்பாதம் என் இருக்கையின் இடைவெளியில் சர்ப்பமாய் நெளிந்து உரசத் தொடங்கியது. உறங்கட்டுமென என் மரப்பட்டை ஜீன்ஸால் வருடத் தொடங்கினேன். என் கருணையை சந்தேகிக்கும் சாவகாசம் அப்போது யாருக்கும் இருக்கவில்லை.